ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கனகெழு நெழுந்துருக தஞ்சத்தரு சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ. எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல்வாள் கனல் மாருதமோ நானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வலைப்பட்ட கை மாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டழ தகுமோ தகுமோ கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டுருவ தொடுவேலவனே. மகமாயை கலைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியான மனோ சிலை மீது உனதால் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ. பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதி மோக தயாபரனே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தோள் படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரம் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா. குமரன் கிரி ராசகுமாரி மகன் சமரம் பொறு தானவன் ஆசகனே. மட்டுக்குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூரவேல் சைலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே. கார்மாமிசை காலன் வரிற் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்ப வல்லாரி தல்லாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே.
கூவா என என் கிளை கூடி அழ போகா வகை மெய் பொருள் பேசியவா நாகாசல வேலவ நாலு கவித்தியாக சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சொம்மா இரு சொல்லறென்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளி அன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்றுய்வாய் மனனே. ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாழ்வி நாசிஸ் எடும் செல்வியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்துருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய் பொறுவும் கவரும் புவியும் பரவும் குருபுங்குவ என் குண பஞ்சரணி. பேராசை எனும் பிணியிற் பிணிப்பட்டு ஓராவினையேன் உழத்தகுமோ வீரா முதுசூர் படவேல் எரியும் சூராசுரலோக துரந்தரனே. யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவ தந்ததனால் பூமேல் மழல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. உதியா மரியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா மரா வதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்திலா அயில்வேல் அரசே மிடியன்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய் பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேல் இமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதா மறவா நெறிகான என கிருதால் வனசம் தர என்றிசைவாய் வரதா முருகா மயில்வாகனனே விரதாசுர சூர விபாடனே. காலை குமரேசன் என கருதி தாளை பணிய தவம் எழுதியவா பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. அடியை குறியா தெரியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபாக்குரமின் கொடியை புணரும் குணபூதரனே.
கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரோடு கொன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என்ன வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ கையோ அழலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரம் இலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகம ஞான வினோத மனோ தீதாசுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. ஆனாமுதே அல்வேலரசே நானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாயிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்றொவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவர் கிசைப்பதுமே. பாழ் வாழ்வு எனும் இப்படு மாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில்வாகனே. கலையை பதறி கதறி தலையூடலையே படுமாறதுவாய் விடவோ கொலையே புரிவேற குல பிடித்தோய் மலையே மலை கூறிடுவாகயனே. சிந்தாகுல இல்லோடு செல்வமெனும் விந்தாடவி என்று விட பெறுவேன் மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்காரமடந்தைய தேனேறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்காரமசிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடா வினையேன் கதிகான மலர் கழல் என்றருள்வாய் மதிவால் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்றரணார் ஓதா என ஓதியது எப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடு மலர் பாதா குரமின் பதசேகரணி. கிரிவாய் வீடு விக்கிரமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதமே வலையே புரிவாய் மன்னனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடு அகந்தையே.
ஆதாளியை ஒன்று அறியேனையற தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குலிக்கு இறைவா வேதாள கணம் புகழ்வேலவனே. மாவே சனனம் கெடமாயை விடா மூவேடன என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோல் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தீயங்கி மயங்கிடவோ சுனையோடு அருவித்துறையோடு பசுந்தினையோடு இதனோடு திரிந்தவனே. சாகாதெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நான் வாகா முருகா மயில்வாகனே யோகா சிவனான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்று உலகோடு உரை சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. தூசாமணியும் துயிலும் புனைவால் நேசா முருகா நினதன் பொருளால் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் வழி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர் மாமுடி வேதமும் எங்காடும் புனலும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடை சென்றிரவா வகை மெய் பொருள் ஈகுவையோ குரவா குமரா குளிஜாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரணி. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையால் கந்தா கதிர்வேலவனே உமையால் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆறறியும் நீத்து அதன் மேல் நிலையை தேராடியேன் பெருமாறு உளதோ சீராவரு சிதவித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவு ஒன்றர நின்று அறிவால் அறிவில் பிரிவு ஒன்றர நின்ற பிரானலையோ செறிவு ஒன்றர வந்து இருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே. தன்னம் தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவர்க்கு இசைப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிதார் நினைவார் கிண்ணங்களையும் கிருபை சூழ் சுடரே. மதி கெட்டு அறவாடி மயங்கி அறகதி கெட்டு அவமே கெடவோ கடவேன் நதி புத்திரனான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நீ குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமிகளின் மாருத புஷ்பமாலை திருப்புகழே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.